siragadikka Aasai சீரியல்ல முத்துவோட ஃப்ரெண்ட் பத்திரிக்கை வைக்க வராரு. அப்போ முத்து உனக்கு கல்யாணமானு கேக்குறாரு. அவரு இல்ல அண்ணனுக்குன்னு சொல்றாரு. உடனே முத்து, டே உங்க அண்ணன் ஹிந்தி பொண்ணை இல்ல காதலிச்சாரு, அந்த பிரச்சனைக்கு கூட நாம எல்லாம் போயிட்டு வந்தோமேன்னு சொல்றாரு. உடனே முத்தோட ஃப்ரெண்டு, ஆமா ஆனா அது சரி வரல, எங்க வீட்டுல பார்த்த பொண்ணை தான் கல்யாணம் பண்றான்னு சொல்றாரு. உடனே முத்து, எதுக்கும் நீ கல்யாணத்தன்னைக்கு வீட்டுல இருக்காத, உங்க அண்ணன் ஓடி போயிட்டா அந்த பொண்ணை ஓந்திரையில தான் கட்டி வைப்பாங்கன்னு சொல்றாரு. உடனே மீனாவுடைய முகம் மாறுது. உடனே முத்தோட ஃப்ரெண்டு, உனக்கு எப்பவுமே விளையாட்டு தாண்டான்னு சொல்லி கிளம்புறாரு. அப்ப ரோஹிணி, என்ன ஆண்டி வரவங்க கிட்ட எல்லாம் மனோஜா அசிங்கப்படுத்துறாருன்னு சொல்றாங்க. விஜயா, அவன் இவனை அசிங்கப்படுத்தலாமா, அவன் சொன்னதை கேட்டல்ல, கல்யாணத்துல நீ மாட்டினா உன் வாழ்க்கையே போச்சுன்னு தானே சொன்னான், அவன் யாரு சொன்னான்னு உனக்கு தெரியலையா? ஒரு வருஷத்தோட கல்யாண நாள சிறப்பா கொண்டாடினாங்க, ஆனா இப்போ அவன் மனசுல என்ன இருந்ததுன்னு வெளியே வந்துருச்சு பாத்தியான்னு சொல்றாங்க. இதை கேட்டு மீனா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அண்ட் முத்து வந்து மீனா கிட்ட தோசை குடுன்னு கேக்குறாரு. மீனா மாவு இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ உப்புமா பண்ணி குடுன்னு சொல்றாரு. ரவை இல்லைன்னு சொல்றாங்க. மனோஜ் வந்து டிஃபன் எடுத்து வைக்க சொல்றாரு. மீனா எதுவுமே செய்யலன்னு சொல்றாங்க. உடனே விஜயா, என்னடி அப்படியே நிக்கிறேன்னு கேக்குறாங்க. மீனா எல்லாம் நீங்க சொன்னதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. அண்ட் எதுவும் செய்யலன்னா முன்னாடியே சொல்லிருக்கலாமே, நாங்க வெளியாவது சாப்பிட்டு இருப்போம்னு ரோஹிணி சொல்றாங்க. மீனா நான் சமையல் செய்யறதுக்கு மட்டும்தான் இங்க இருக்கேன்னு சொல்றாங்க. அண்ட் முத்து என்ன ஆச்சு மீனான்னு கேக்குறாரு. உடனே மீனா, அத்தை சொன்னது உண்மைதானே, உங்க மனசுல இருக்கிறது தானே நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொன்னீங்க, அப்போ இன்னமும் நீங்க என்ன உங்க தலையில கட்டி வச்சுட்டாங்கன்னு தான் நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. முத்து, நீ பாட்டு கற்பனை பண்ணாத மீனா, நான் விளையாட்டதான் சொன்னேன்னு சொல்றாரு. ஆனா மீனாவுடைய கோபம் குறையல. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது. அண்ட் நெக்ஸ்ட் வீக்கான ப்ரோமோல மீனாவை முத்து கூப்பிடுறாரு. ஆனா வீட்டுல இல்லைன்னு முத்துடைய அப்பா சொல்றாரு. வண்டியும் விட்டுட்டு எங்க போனான்னு போன் பண்றாரு முத்து. ஆனா மீனாவோட போன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் வீக்குக்கான எபிசோடா வரப்போகுது.